முக்கியமான தொழில் முடிவுகளை எடுத்தீங்க, தொழிலில் பலவித மாற்றங்களை எடுத்தீங்க. அஷ்டமச்சனி போகும்போது ஒரு சின்ன நஷ்டத்தை கொடுத்தாலும் ஒரு பிரச்சனையிலேருந்து வெளில வரக்கூடிய அமைப்புகளை கொண்டு வந்தார். சில குறிப்பிட்ட தெய்வங்கள்ட்ட திடீர்னு உங்களுக்கு ஆர்வம் அதிகமானதை உங்களால் உணர முடியும். குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கஷ்டமான சூழல், குழந்தைங்களை விட்டு பிரியறது, குழந்தைங்களால நீங்க மனசு வருத்தப்படுறது, குழந்தை ட்ரை பண்றவங்களுக்கு மிஸ்கேரேஜ் ஆகிறது அல்லது டிலே ஆகிறது அல்லது எஃபெக்டிவாக ரிசல்ட் இல்லாமல் போனது, இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுத்து 2023 தொடக்கத்திலேயே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ரிலீஃப் இருந்ததுங்க. நிறைய முக்கியமான தொழில் முடிவுகளை எடுத்தீங்க, தொழிலில் பலவித மாற்றங்களை எடுத்தீங்க. அஷ்டமச்சனி போகும்போது ஒரு சின்ன நஷ்டத்தை கொடுத்தாலும் ஒரு பிரச்சனையிலேருந்து வெளில வரக்கூடிய அமைப்புகளை கொண்டு வந்தார். ஏன்னா அதுக்கு முன்னாடி அஷ்டமத்து சனி, கண்டக சனி டைம்ல நிறைய விஷயங்கள் சிக்கியிருந்தீங்க, புரியுதுங்களா? இப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் சிலர்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா டாக்ஸிக்கான ஒர்க் என்விரான்மெண்ட்லேருந்து வெளில வந்தாங்க. பிஸ்னஸில் ரொம்ப நாளாக இது ஒர்க் அவுட் ஆகும்னு நினச்சிட்டு இருந்த சில விஷயங்கள், இல்லை இதுக்கு மேலே இது ஒர்க் அவுட் ஆகாது, இதை நம்ம வச்சிருக்கிறது பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி அப்படியே ஸ்டாப் பண்ணி ஒரு சில கொஞ்சம் நஷ்டம் ஆனாலும் பரவாயில்லன்னு வெளில வந்து அடுத்த விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ணி கொஞ்சம் சக்ஸஸ் பண்ண நேயர்கள் நிறைய பேர் நான் பார்த்தேன். பிஸ்னஸில் ஒரு விஷயத்தை மூடி முடிவுக்கு கொண்டு வந்துட்டு அதில் சில நஷ்டங்கள் ஏற்பட்டாலும் கூட வெளியில் வந்து ஆக்டிவாக மற்ற விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணி லாபம் அடைந்த விஷயங்கள் நிறைய தொழில் முனைவோருக்கு மிதுனத்தில் ஏற்பட்டது. குடுக்கல் வாங்கல் விஷயம், பைசல் விஷயம், கோர்ட்டில் கேஸ் நடந்தது அல்லது பஞ்சாயத்து நடந்துட்டு இருந்தது அல்லது கடன் வாங்கிட்டு கொடுக்காம ரொம்ப நாள் இழுத்தது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இந்த ஜான்வரி டு டிசம்பரில் நிறைய முடிவுகள் ஏற்பட்டது. இப்போ இந்த 2023 ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச் டைமில் நிறைய வேலையை விடுறது, வேறு வேலைக்கு மாறுறது, இந்த மாதிரி வேலை சார்ந்த ஒரு அசௌகரியங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனால் முன்னாடி இருந்த இடத்த விட நல்ல இடத்துக்கு தான் போகிறதுக்கான அமைப்புகளாக அது இருந்திருக்கும், சரிங்களா? ஏப்ரல் அதற்கு பிறகு பிஸ்னஸில் லாஸ் பண்ணவங்களுக்கும் லாபம் அதிகமாக இருக்கும். ஒர்க்கை விட்டுட்டு வேறு ஒர்க்குக்கு தேடி இருந்தவங்க அல்லது வேறு ஒர்க்கில் ஜாயின் பண்ணவங்களுக்கும் நல்ல மாற்றங்கள் ஏப்ரலுக்கு பின்னாடி, குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி ஏற்பட்டுச்சு. காவல் தெய்வ வழிபாடுகளை அதிகப்படுத்தினார். இந்த ஜனவரி 2023 2023க்கு பிறகு சில குறிப்பிட்ட தெய்வங்கள்ட்ட திடீர்னு உங்களுக்கு ஆர்வம் அதிகமானதை உங்களால் உணர முடியும். அப்படி நடந்திருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஆமாம் அப்படின்னா போடுங்க, சரியா? அந்த தெய்வங்கள் சனீஸ்வரனுடைய ஆதிக்கத்தில் உள்ள தெய்வங்களா இருக்கும். யார் யார்? சனி, கிருஷ்ணர், காளி, பைரவர். ஸோ அந்த ஜூன்ல இருந்து கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக இருக்கும் விஷயங்கள், சரிங்களா? அக்டோபர் வரைக்கும் சனியோடைய அந்த வக்ர நிலை இருந்தது. அதே மாதிரி குரு பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர்ல இருந்து வக்ரமானது. ஸோ அப்போ வந்து கொஞ்சம் காசு பணம் கொடுக்கல் வாங்கல திரும்பியும் சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன கஷ்டங்கள், அல்லது செலவு அதிகமாக செலவு பண்ண வேண்டி வந்தது. பேங்க்ல ஏதோ ஒரு விஷயத்துக்காக எடுத்து வச்சிருந்தது, சேவ் பண்ணி வச்சிருந்ததை வந்து ஒரு எமர்ஜென்சி தேவைக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டி வந்தது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும், சரிங்களா? ஸோ இதுதான் 2023 ஓவர்வியூ.
அதே மாதிரி கேது 5லேருந்து 2023 கிட்டத்தட்ட நவம்பர் வரைக்குமே குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கஷ்டமான சூழல், குழந்தைங்களை விட்டு பிரியறது, குழந்தைங்களால் நீங்கள் மனசு வருத்தப்படுறது, குழந்தைங்களுக்கு சங்கடம் கஷ்டம் வர்றது பார்த்து நீங்கள் கஷ்டப்படுறது, ஒழுங்காக படிக்கலன்னு நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தினால பிள்ளைகளால் சில பல சங்கடங்களை நீங்கள் அனுபவிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. காரணம் என்னன்னா ரெண்டு விஷயம். குருவும் வந்துட்டு ராகுவோட பெரும்பகுதி அந்த ஜனவரியிலிருந்து அந்தாண்ட கிட்டத்தட்ட செப்டம்பர் அக்டோபர் வரைக்குமே குரு அந்த ராகுவோட இணைவு கூட ஏற்பட்டு அந்த புத்திரகாரகன் ராகுவால் கடுமையாக பாதிக்கப்பட்டதனால் புத்திரர் அப்படின்ற விஷயங்கள்ல கஷ்டம் ஏற்பட்டுச்சுங்க குழந்தைகளால். அது மட்டும் இல்லாமல் புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் கேது இருந்து புத்திர தோஷத்தை ஏற்படுத்தி பிள்ளைகள் மூலமாக சங்கடம், குழந்தை ட்ரை பண்ணுறவங்களுக்கு மிஸ்கேரேஜ் ஆகிறது அல்லது டிலே ஆகிறது அல்லது எஃபெக்டிவாக ரிசல்ட் இல்லாமல் போனது, இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுத்தது பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல. அது எல்லாமே நவம்பருக்கு பிறகு 2023 நவம்பருக்கு பிறகு மாறுச்சு. கரெக்டா? சரி, இது வந்து 2023, அது ஒரு பக்கம் விட்டுருங்க. குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக புதிய ஒரு ஜோதிட ஆய்வு பதிவோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த 2024ஆம் ஆண்டு முழுமைக்கும் 2023ஆம் ஆண்டிற்கும் கம்பேர் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பேரிசன் அப்படின்ற ஒரு பதிவு தான் இன்றைய பதிவு. இது ஒரு ஆய்வு தான். அடுத்த வருஷம் எப்படி இருக்குன்ற அந்த ஒரு இது இருக்கும் இல்லைங்களா, வளர்ச்சி இருக்குமா இல்லை கஷ்டங்கள் இருக்குமான்னு அந்த அந்த விழிப்புணர்வை மக்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் போன வருஷம் கம்பேர் பண்ணி இந்த வருஷம் எப்படி இருக்குன்றது புரியுதா? எதுக்குன்னா உங்களுக்கு லைஃப்ல ஒரு ஒரு ஊக்கத்தையும் கான்ஃபிடன்ஸையும் அது கொடுக்கும், கொஞ்சம் இன்னும் பெட்டராக புஷ் பண்ணும், அதுக்காக தான். சரி சரி, பதிவை நீங்கள் முழுமையாக பாருங்கள் நேயர்களே. இது வரைக்கும் நீங்கள் நம்ம வீடியோஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி 2024 எப்படி இருக்க போகுதுன்னு புத்தாண்டு பலன்கள் தனியாக போட்டிருக்கேன். நீங்கள் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லைனா ஒரு நாள் டிஸ்கிரிப்ஷனில் இல்லைன்னா பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். நம்ம சேனலில் 2024 நியூ இயர் பலன்கள்னு சொல்லிட்டு போட்டிருவேன். அதில் உங்கள் மிதனத்தை பார்த்தீங்கன்னா போதும். 2023 குழந்தைங்களால் பிரச்சனை இருந்துச்சு இல்லையா, 2024 பிள்ளைகள் விஷயத்தில் பிரச்சனைகள் குறையும். பிள்ளைகளால் ஏற்பட்ட மனக்கவலை சங்கடம் சுத்தமாக நீங்கும், அல்லது ஒரு 75-80% குறைஞ்சிரும். அவங்கவுங்க அப்படி அப்படியே அவங்கவுங்க வழியில் ஸ்மூத்தாக போக ஆரம்பிச்சிருவாங்க. பிள்ளைகள் விஷயத்தில் பயம் இருக்காது, அல்லது சங்கடம் குறைஞ்சிரும், அல்லது கோபம் குறைஞ்சிரும். ஏதோ ஒன்று பிள்ளைகள் விஷயத்தில் எதெல்லாம் உங்களுக்கு உறுத்திட்டு இருந்ததோ அதெல்லாம் ஸ்டாப் ஆகிடும். சரிங்களா? பூர்வீக சொத்துல இருந்த தகராறுகள் நீங்கி சொத்துல வந்து ஏதாவது ஒரு முடிவு, ஒரு பைசல், ஒரு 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 சமாதானமாக போயிடலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு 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 நிலை தெரியும், என்னன்னே தெரியாமல் இழுத்துக்கிட்டு இருந்தது ஒரு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அது ஒரு அட்வான்டேஜ். அடுத்து இந்த 2024 ராகு 10க்கு போயிட்டார். 10ல் ராகு கெடுதல் பண்ணுவாரான்னு கேட்டால் இல்லைங்க, கெடுதல் பண்ணுவோம். கேது அளவுக்கு ராகு கெடுதல் பண்ண மாட்டார். ஆனால் எச்சரிக்கையாக இருக்கணும். வேலை விஷயம், சொந்த தொழில் எதாக இருந்தாலும் எது உங்களுக்கு வருமானத்தை தருதோ, அது தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், அது எதுவாக இருந்தாலும் அந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கை இருக்கணும். என்ன மாதிரி எச்சரிக்கை? கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ஸு, குறுக்கு வழியில் போய் பணம் சம்பாதிக்கலான்ற ஒரு சின்ன தெனாவெட்டு, இல்லது ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு, அந்த ஐடியா வந்து டக்கு டக்குன்னு வேகமாக பணத்தை கொடுக்கும், அதில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன், இந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை. ஏன்னா இதெல்லாம் ராகுவோடைய விஷயம். ராகு என்னென்ன செய்வான்னா, மறைமுகமாக பணம் சம்பாதிக்கிற விஷயங்கள், சமுதாயத்துக்கு ஒவ்வாத வழிகளில் பணம் சம்பாதிக்கிறது, திருட்டுத்தனமாக பணம் சம்பாதிக்கிறது, பேராசையில சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ராகுங்க. ஆசை சுக்கிரன், பேராசை ராகு, புரியுதா? ஸோ அப்போ ராகு 10ல் வரும்போது தொழிலில் அந்த விஷயங்களை எல்லாம் உங்களை கொண்டு வருவார், பேராசைப்பட வைப்பார். தொழிலில் ஒரு ஐடியா கொடுப்பாங்க, அந்த ஐடியாவில் ஒரு வருஷம் டர்ன் ஓவரை 2 மாசத்துல எடுத்துடலான்ற மாதிரி ஒரு ஒரு ஏதோ சம்திங் அந்த மாதிரி யாராவது கொண்டு வந்து சொல்லுவாங்க, ஏதாவது ஒன்று வரும். அதுலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. போதும் சாமி, எனக்கு இருக்கிற வருமானமே போதும், ராகு 10ல் இருக்கிறதுனால நான் பெருசாக எதுக்காவது ஆசைப்பட்டு இருக்கிறதையும் தொலைச்சிட்டு போகிறதுக்கு நான் தயாரா இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்கள் தயாராகணும். புரியுதுங்களா? நேர்மையாக இருந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், ராகு வந்து ஒன்றுமே பண்ண மாட்டார், போகிற போக்கில் இன்னும் நிறைய சேர்த்து கொடுத்துட்டு போயிடுவார். ஆனால் நேர்மை இல்லைன்னா ராகுவுக்கு அங்கே தான் வந்து, அதாவதுங்க ஒரு உதாரணம் சொல்கிறேன். போலீஸ்காரன் எப்போ வீட்டுக்குள்ளே வருவாங்க? நம்ம வந்து ஒரு கொலையோ அல்லது ஒரு திருட்டோ பண்ணிட்டா வீட்டுக்குள்ளே போந்து உங்களை இழுத்துட்டு போயிடுவாங்க, கரெக்டா? அது வரைக்கும் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு அனுமதி கிடையாது, வாரண்ட் இருக்கணும், கரெக்டு தானே? சட்டப்படி குற்றம், நினைச்ச மாதிரி வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது. ஆனால் அப்போ போலீஸ்க்கு நீங்கள் ஏன் காரணம் கொடுக்கணும்? எதுக்கு கொலை பண்ணணும், எதுக்கு கொள்ளையடிக்கணும், எதுக்கு கஞ்சா கடத்தணும், எதுக்கு தப்பான வேலைகளை செய்யணும்? ஸோ அந்த காரணத்தை கொடுத்துட்டா எப்படி போலீஸ் உள்ளே வந்து உங்களை கொத்தா தூக்கிடுமோ அது மாதிரி தான் ராகுவும். ராகுவுக்குன்னு சில காரணங்கள் இருக்கும் உங்களை கெடுக்கிறதுக்கு. பேராசை, கொஞ்சம் சமுதாயத்துக்கு ஒவ்வாத விஷயங்கள்ல அதிக ஆர்வம், ஈடுபாடு, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஜாக்கிரதை. இப்போ அது 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால தொழில மட்டும்தான் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், வாழ்க்கையில மற்ற விஷயங்கள்ல வர பயப்படாதீங்க. இதே 7ல 5லலாம் வந்துச்சுன்னா தகாத உறவுகள், கள்ள உறவுகள், இந்த மாதிரி விஷயங்கள்ல பிரச்சனை வரும். புரியுதா உங்களுக்கு? அல்லது வயசுக்கு மீறினவங்களோட காதல், அது ரொம்ப சின்ன வயசுல இருக்கவங்களோட காதல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். புரியுதுங்களா? அப்போ ஆனா இவர் 10ல இருக்கிறதுனால தொழிலை மட்டும்தான் இந்த மாதிரி இது பண்ணுவாரு. தொழிலை இருக்கிற தொழிலை கெடுக்க மாட்டாருங்க. புதுசா உனக்கு நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு பெரிய ஆசை காட்டுவாரு. அந்த ஆசையை பிடிச்சிட்டு நீங்க உள்ள போயிட்டீங்க, கவுத்து விட்டுருவாரு. இல்லை வேணாம், எனக்கு ஆசையே வேண்டாம், எனக்கு இருக்கிற தொழிலே போதும், 10,000 லாபம் கிடைச்சா போதும், 10 லட்சம்லாம் எனக்கு வேண்டான்னு சொல்றதுக்கு நீங்க தயாரா இருந்தீங்கன்னா ராகுவால ஒரு பிரச்சனை இல்லை. கடைசி இந்த வருஷத்தோட இறுதி பகுதியில் ராகு உங்களுடைய நேர்மைக்கு ரிவார்டு கொடுத்துட்டு போயிடுவார். உங்களுடைய நல்ல நியாயமான சிந்தனைகளுக்கு ஓகே பரவாயில்ல அப்படின்ட்டு போற போக்கில் ஏதாவது கொடுத்துட்டு போயிடுவார். ஆனா பேராசைப்பட்டு தொட்டுட்டீங்க, மாட்டிக்குவீங்க. புரியுதா? சரி, இது 10ல ராகு. குருங்க ஏப்ரல் வரைக்கும் 11ல இருக்காரு. மே மாசத்துல இருந்து 12க்கு போயிடுறாரு. இந்த 11ல இருந்த குரு சூப்பர் தாங்க. ஜனவரி டு ஏப்ரல் ஃபினான்ஸ் டாப்பாக இருக்குங்க, பைசா சூப்பராக இருக்கும், கையில் நல்லா புழங்கும், பிரச்சனை இல்லை. இல்லை மேலேருந்து டிசம்பர் வரைக்கும் அந்த ஒரு 7 மாதம் குருவினுடைய அந்த அமைப்புன்றது பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் இடத்தில் ரிஷபத்தில் போயிருக்காரு. குரு பாதகாதிபதி, சரியா? அவர் அதிக பலமும் பெறக்கூடாது, அதிக பலவீனமும் ஆயிடக்கூடாது. இப்போ என்ன ஆகுறாரு, 11ல ஓரளவுக்கு நியூட்ரலா இருந்தாரு. ஸோ அவரால் பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா நட்பு வீடு இல்லை, ராகுவோட இருந்ததுனால அது ஒரு மாதிரி. ராகு போனதுக்கப்புறம் மேஷத்துல நட்பு வீடு குருவுக்கு. ஸோ அவர் 4-5 மாதம் அமைதியாக இருந்தார், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி. ஆனால் இந்த மே மாதத்துக்கு பின்னாடி 12ஆம் இடத்துக்கு வரார் இல்லையா, அது ரிஷபம். ரிஷபம் அவருக்கு அவ்வளோ நட்பு வீடு கிடையாது, சுக்கிரனோட வீடு. அப்போ என்ன ஆகும்னா குரு வந்துட்டு அவ்வளோ ஒரு பெரிய பலம்னு சொல்ல முடியாது. அப்போ என்ன பண்ணணும், தெய்வ வழிபாடுகள் மேலே நம்பிக்கை இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் சுத்துற மாதிரியான அமைப்புகள் வரும். பணம், காசு, அப்படி பிஸ்னஸ், நான் தான் என்னால் முடிஞ்சது அப்படின்னு. ஸோ அந்த டைமில் கொஞ்சம் தெய்வ வழிபாடுகளை அதிகமாக செய்யணும். அதே மாதிரி அந்த டைமில் குடுக்கல் வாங்கல சற்று எச்சரிக்கை வேணும். செலவுகள் அதிகரிக்கும், ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி வருமானமும் இருக்கும். பயப்படாதீங்க, பயப்படவே கூடாது, சரியா? ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. 12ஆம் இடம் செலவு, 4ஆம் இடம் சுகம். அப்ப என்ன ஆகுது, செலவை கொடுப்பாரு, கொடுத்து என்ன ஆக போகுது, சுகம் கிடைக்க போகுது. சுகஸ்தானத்தை தன் பார்வையால வலுப்படுத்துறாரு, சுபப்படுத்துறாரு. கல்யாணம் நடக்கும், புரியுதா? கல்யாணம் சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும், குழந்தை பிறக்கும், குழந்தை பிறப்புக்கு செலவு, சீமந்தத்துக்கு செலவு, இந்த மாதிரி சுப செலவுகள், வீடு கட்டுற செலவு, வாடகை வீட்டில் இருந்துட்டு போய் சொந்த வீட்டில் இருக்கிறது ஒரு சுகம் தானே. ஸோ சுகஸ்தானத்தை குரு பார்க்குறாருல, அப்போ சுகம் அதிகமாகுது இல்லை. ஆனால் அவர் எங்கேருந்து பார்க்குறாரு, 12ல இருக்காரு. அப்போ என்ன பண்ணி சுகத்தை கொடுக்குறாரு, செலவு கொடுத்து சுகத்தை கொடுக்குறாரு, அவ்வளோதான். ஸோ நீங்கள் இப்போ பண்ணுற செலவு நல்ல செலவு, சுகமான செலவு, புரியுதுங்களா? ஸோ செலவுகள் வரும் எப்போ, மேல இருந்து கையில் ஞாபகம் வச்சுங்க. 6ஆம் இடத்தை குரு பார்க்குறாருங்க, 7ஆம் பார்வையா. 6 ருணம் ரோகம் சத்ருன்னு சொல்லக்கூடிய எதிரிகள், கடன், நோய். 6ஆம் இடம் தான் சேவைகளை குறிக்கக்கூடிய இடம். 6ஆம் இடம் தான் போட்டிகளை வெல்லக்கூடிய அந்த வலுவை கொடுக்கக்கூடிய இடம். ஸோ போட்டித் தேர்வுகள் படிக்கிற மாணவர்கள் இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கு. அந்த எக்ஸாமில், காம்படிட்டிவ் எக்ஸாமில் ஜெயிக்கலாம். கடன், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கடன் ஈஸியாக கிடைக்கும், பயப்பட வேண்டாம், நல்லா இருக்கு. அதே டைம் அளவாக வச்சுக்கோங்க கடன், கடன்லையுமே ரொம்ப மூழ்கிடாதீங்க.
6ல் குரு இருந்தால் கடன் கேட்கும் போதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனால் அவர் போனதுக்கப்புறம் அதில் பெரிய லெவலில் ஆப்பு வச்சிருவார். ஸோ அளவுக்கு தேவைக்கு மட்டும் வாங்குங்க, முடிஞ்ச அளவுக்கு வாங்காமல் இருக்கிறது நல்லது. அளவாக வச்சுக்கோங்க கடனை. ஏன்னா கடன்றது நெருப்பு மாதிரி தான். அளவாக வச்சுக்கிட்டோம்னா சாப்பாடு வேகும், ரொம்ப வச்சுட்டோம்னா தீஞ்சு போயிடும், வீடு பற்றிக்கிட்டு எரிஞ்சிடும். அந்த மாதிரி தான். புரியுதுங்களா? அப்போ 6ஆம் இடத்தில் ருணம், ரோகம், சத்ரு, நோய். ரோகம்னா என்ன? நோய். அப்போ அந்த ரோகம்ன்ற இடத்த குரு பார்க்கும்போது என்னாகும்? நோய் பிரச்சனையில் இருந்த மிதுனராசி லக்ன நேயர்களுக்கு நோய் குறைவு ஏற்படும், மருந்து மாத்திரைகள் குறையும், உடல் சற்று சுகப்படும், கொஞ்சம் நம்பிக்கை வரும். அப்பா பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நாள் நல்லா நிம்மதியாக இருக்கலாம் போல இருக்கே, சீக்கிரம் செத்து போயிடும்ன்ற அந்த பயம்லாம் கொஞ்சம் போகும், பயப்பட வேண்டாம். அதே மாதிரி எதிரி, கடன் உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துனவங்க எதிரிகள், ரொம்ப கேஸை போட்டவன், தப்பு தப்பாக பேசினவன், யாரெல்லாம் உங்களுக்கு எதிர்ப்பாக நீங்கள் வளரக்கூடாதுன்னு இருந்தாங்களோ அவங்களாலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் குறையுங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் அடங்கி இருப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் தான் அமைப்பு. ஸோ இது வந்து குருவால். நான் ராகு சொல்லிட்டேன். கேது 4ஆம் இடத்துக்கு வந்துட்டாருங்க. ஸோ இந்த வருடம் முழுமைக்கும் 4ஆம் இட கேது சில நேரங்களில் மனக்குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் ஏற்படுத்துவாருங்க. கொஞ்சம் ஐயோ தப்பாக பண்ணுறோம், ஐயோ இப்படி பண்ணுறோம், ஐயோ இப்படி பண்ணுறோம், நல்லா இருக்கும், நாளைக்கு என்ன ஆயிடுமோன்னு பயந்துட்டு இருப்பீங்க. ஒரே ஒரு தலைவலிக்கும் மண்டையில் கட்டி இருக்கும்னு பயப்படுவீங்க. கொஞ்சம் வயிற்று வலிக்கும், கிட்னியில் ஸ்டோன் இருக்கோ அல்லது கிட்னியே போயிடுச்சோன்னு பயம் வரும். ஸோ அந்த பயத்தை அதிகப்படுத்துவார். பயப்பட வேணாம், சரியா? சின்ன சின்ன நோய் தொல்லைகள் வந்தாலும் பயப்படாதீங்க, பெருசாலாம் ஒன்றும் பாதிப்பாது. ஒருவேளை அப்படி ஏதாவது பெருசாக வர்ற உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா ஒரு தடவை உங்கள் தசபுக்தியும் பார்த்துங்க, ஏதாவது மாரக தசையா கண்ட தசையான்னு பார்த்துக்குங்க, சரியா? மற்றவங்களுக்கு நார்மல் தசபுக்தி இருக்கிறவங்களுக்குலாம் ஒன்றும் பெருசாக பாதிப்பு வராது, சும்மா பயத்தை தான் காட்டும் அப்பப்போ வந்து, சரியா? வேற ஒன்றும் இல்லை. இது வந்து கேதுவோட அமைப்புங்க. படிக்கிற மாணவர்கள் கல்வி விஷயத்துல கொஞ்சம் ஊன்றி படிக்கணும். ஸோ சோம்பேறித்தனம் அல்லது விரக்தி அல்லது படித்தா மண்டையில் ஏறாமல் போகிறது அல்லது போய் எனக்கு ஏறாது படிப்பு வராது நான் படிப்பை நிப்பாட்டுறேன்ற மாதிரியான ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்லாம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த டைமில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணுறதுக்கான வழிகளை தேடுங்க. பெற்றவங்களா இருக்கீங்கன்னா உங்கள் புள்ள மிதுனராசினா பிள்ளைக்கு இப்போ படிப்பில் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகும், நீங்கள் தான் மோட்டிவேட் பண்ணணும், அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் குறைய வாய்ப்புகள் இருக்குது, சரியா? சரி. ஸோ இது கேதுவால். அப்போ நான் ஆல்ரெடி நம்ம வந்துட்டு குருவை பார்த்துட்டோம், ராகுவையும் பார்த்துட்டோம். இப்போ சனி பார்க்கலாம். சனி எப்பயும் போல 9க்குரிய கும்பத்தில் அவர் ஆட்சி பலத்தோடு இருக்காருங்க, சரிங்களா? கிட்டத்தட்ட சனி வந்து ஜூன் பாதி வரைக்கும் நல்லா வலுவாக இருக்காருங்க. ஜூன் பாதிக்கு மேலே வக்கரம் அடைகிறாரு. அப்போ ஜூன் டு அக்டோபர் வரைக்கும் அந்த டைமில் சின்ன சின்ன என்ன சொல்றது, கொஞ்சம் மனசு விரக்தியாகி கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரியான அமைப்புகள், சில நேரங்களில் வந்துட்டு நோய் தாக்குதல் ஏற்படுற இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படலாம். சனியினுடைய அந்த வக்ரகாலம்னு சொல்லக்கூடிய அந்த ஜூன் 2வது வாரங்களிலிருந்து அந்த அக்டோபர் 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வக்ரகாலம் மட்டும் சில நேரங்களில் சில பல மனக்குழப்பம் ஆல்ரெடி இருக்குன்னு சொன்னேன் கேதுவால், அப்பப்போ அந்த டைமில் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே மாதிரி அப்பாவுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ வர்றது, அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போகிறது, இல்லை அப்பா நல்லா இருக்காரு அவர் ஜாதகம் சூப்பராக இருக்குன்னா உங்களுக்கும் அப்பாவுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருது, இதெல்லாம் அந்த டைமில் நடக்கும். இருந்தாலும் ரொம்ப பயந்துக்க வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இஷ்ட தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வத்து மேலே இருக்க நம்பிக்கை அந்த டைமில் கொஞ்சம் குறையும், அது குறையாமல் பார்த்துக்குங்க, சரிங்களா? மற்றபடி இந்த 2024 வந்து எல்லா அமைப்புகளையும் சிறப்பாக இருக்குங்க. கல்வி நான் சொன்னேன், பணவரவு சொன்னேன், கடன் சொன்னேன், தொழில் சொன்னேன், வேலைவாய்ப்பு சொன்னேன், திருமணம் சம்மந்தப்பட்ட சுபகாரியங்களும் நடக்கும்னு சொன்னேன். குடும்ப வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளும் ஓரளவுக்கு குறையுங்க. ஆனால் 4ஆம் இடத்துல கேது வரும்போது சில நேரங்களில் நிம்மதி இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்துவாருங்க. எப்போ இருந்து தெரியுமா? கரெக்டாக சொல்லணும்னாக்க ஜனவரிலேருந்து அந்த ஏப்ரல் இறுதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த டைமில் சில நேரங்களில் நிம்மதியை குறைச்சி விடுவார். சில நேரங்களில் படிப்பில் வந்து அதிக பிரச்சனைகளை ஏற்படுத்துவார் கேது. அதுக்கப்புறம் மேலே குரு பார்வைக்குள்ளே வந்துடுறாரு கேது. மேற்கு மேலே பிரச்சனை இல்லை. ஸோ அந்த டைம் வரைக்கும் மட்டும் கொஞ்சம் அதுலலாம் கவனமாக இருந்துக்குங்க. இது யாருக்கு தெரியுமா? இல்லத்தரசிகள், குடும்ப வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு. ஏன்னா அவங்க தான் நிம்மதி இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய பிரச்சனை எது வந்தாலும் அவங்க தலையில் தான் போகும். குடும்பத்தில் காசு இல்லைனாலும் வீட்டில் அம்மாவுக்கு தான் பிரச்சனை, புருஷன் பொண்டாட்டி சண்டைனாலும் பிரச்சனை, பிள்ளைக்கு ஒரு பிரச்சனைனாலும் பிரச்சனை, அம்மா தான், எல்லாம் அங்கே தான் வந்து நிற்கும். அதனால இல்லத்தரசிகளுக்கு கொஞ்சம் அந்த அந்த 4 மாத காலம் கொஞ்சம் சில நேரங்களில் அப்பப்போ மனக்குழப்பம் வரலாம். விநாயகர் கும்பிடுங்க. விநாயகர் கும்பிட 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 குறைஞ்சிரும். இந்த 4ஆம் இடத்தில் விநாயகர் வர்றதுனால ஆரோக்கிய பிரச்சனை வர்றவங்களும், கல்வியில மந்த நிலை வர்ற மிதுனராசி லக்ன நேயர்களும், குடும்பத்துல சின்ன சின்ன தகராறுகள் வரக்கூடியவங்களும் அதெல்லாம் குறையணும்னா விநாயகர் தான் பிடிக்கணும். ஸோ வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விநாயகர் கோயிலுக்கு போய் தினமும் காலையில ஒரு 3 தோப்பு கரணம் போட்டு விநாயகர் கும்பிடுறது ரொம்ப சிறப்பு. அதை பண்ண பண்ண பிரச்சனை பாதிக்கு பாதி குறைஞ்சிரும், சரிங்களா? சரி, இது வந்து நான் ஒரு ஓவர்வியூ சொல்லியிருக்கேங்க. முழு டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தனிப்பதிவாக கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்குங்க. பரிகாரமும் மிதுனராசி நேயர்கள் இப்போ நான் சொன்ன விநாயகர் தவிர இன்னும் சில பரிகாரங்கள் இருக்குது. அதை நான் உங்களுக்கு 2024 வீடியோக்கான அந்த லிங்க்ல நான் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். பரிகாரம் டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன் கடைசியாக, அதில் நீங்கள் படித்து அதை பார்த்தீங்கன்னாவே போதும், ஃபுல்லாக தெரியும். இந்த பரிகாரங்களை செய்து வாழ்வாங்கு வாழ வேண்டி வாழ்த்துகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க நேயர்களே, உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு அல்லது நடந்துருந்ததுன்னா கமெண்ட்ஸில் போடுங்கப்பா. ஏன்னா அப்போ தான் உங்களை மாதிரி வீடியோ பார்க்க வந்த நபர்கள் அவங்களுக்கும் புரியும், அவங்களுக்கும் ஓ இதெல்லாம் நடக்குது, நமக்கும் நடந்துச்சு, அப்போ சொல்கிற அடுத்த வருஷம் சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்கலாம், ஸோ நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற இடத்துல அவங்க போய் இருக்கலாம். அவங்களுக்கு ஒரு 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 தெளிவு கிடைக்கும், ஒரு பாதை கிடைக்கும், புரியுதுங்களா? ஸோ கமெண்ட் எழுதுங்க. இந்த பதிவை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஷேர் பண்ணுங்க நேயர்களே. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.